வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து அறிவுடைமை அதிகாரத்துல வந்து நாம வந்து நான்காவது குறளுக்கு வந்திருக்கோம். நான்காவது குறள் என்ன அப்படின்னா சொன்னா, எண் பொருள் ஆக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அறிவு ஒரு மூணு நான் மூணு இதுல அறிவுங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த நாலாவது இதுல அறிவுன்னா என்ன அப்படின்னு இது பண்ணோம்னா, அந்த அறிவு வந்து நீங்க வந்து கற்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதுல வந்து ஒரு கடினமான கல்விகளும் உண்டு. அந்த பெர்ட்ரண்ட் ரசலுடைய சிறப்பே என்ன அப்படின்னாச்சுன்னா, அவர் வந்து ஆரம்பத்துல வந்து அப்பதான் வந்து சயின்டிபிக் அந்த டிஸ்கவரிஸ், இன்வென்ஷன்ஸ், அதோட அதுக்கு மேலாக வந்து அப்பொழுதுதான் இந்த நியூக்ளியர் எனர்ஜி இது எல்லாமே வந்து அவருடைய காலங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலதான் அதுகள் எல்லாமே வந்து உருவாகும் பொழுது பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பல்வேறு விஞ்ஞானத்தால வந்து அறிவியலால வந்து பல கண்டுபிடிப்புகள் வந்து வரும்பொழுது நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து அது வந்து விளங்கவும் முடியல சில விஷயங்கள். அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தாரு, தி ஏபிசி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. அப்ப வந்து ரிலேட்டிவிட்டியை வந்து ஐன்ஸ்டீன் வந்து கண்டுபிடிச்சி அவரு சொல்லும் பொழுது யாருக்கும் வந்து விளங்கலை. அந்த ரிலேட்டிவிட்டினா என்ன, ரிலேட்டிவிட்டி தியரினா என்ன. அப்போ பெர்ட்ரண்ட் ரசல் இந்த ஏபிசி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒண்ணு எழுதுனார், ஒரு சின்ன புத்தகம். அதே மாதிரி அந்த தத்துவ சண்டைகள்ல அதுல வந்து நிறைய கருத்துக்கள் இருக்கு. அது வந்து எத்தனையோ தத்துவ மேதைகள் பேசுனதுல யாரை வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லணும், யார் சொல்லுது வந்து மக்களுக்கு பயன்படக்கூடியது, இதுகளை எல்லாம் வந்து பெர்ட்ரண்ட் ரசல் வந்து பல விஷயங்களை அவர் அனலைஸ் பண்ணி அவர் அதை தெளிவாக எல்லாம் சொல்றார். இதுதான் வந்து அறிவு. அதான் அந்த அறிவைத்தான் வந்து வள்ளுவர் பேசுறார். என் பொருளாக செல சொல்லி. அது மாதிரி அவரு வந்து நீங்க பேசும்போது பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே வந்து சர்வமா சாதாரணமா நமக்கு வந்து விளங்கக்கூடிய முறையில வந்து சொல்லுவார். ஆனால் தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அந்த பிறர்வாய் நுண்பொருள் வந்து என்ன இருக்குங்கிறத அவர் கண்டு நமக்கு வந்து என்பொருளாக செல சொல்லுவார். இதுதான் வந்து அறிவினுடைய மேம்பட்ட நிலை. எத்தனை எத்தனை அறிஞர்கள் வந்து என்னமோ சொன்னதெல்லாம் அத்தனையும் தெளிவோட வந்து சொன்னது ராஜாஜி கூட சொல்லுவார், பல எத்தனையோ விஷயங்கள் அவரை அடிப்பதற்கு ஆளே இல்லை, அவரை மிஞ்சி போவதற்கு ஆளே கிடையாது. இன்னை வரைக்கும் பெர்ட்ரண்ட் ரசல் வந்து காலியா தான் எல்லா விஷயங்களையும் அவர் சொல்லியிருக்கார். அதுதான் அறிவு. அந்த அறிவைத்தான் வந்து இந்த குறள்ல சொல்றார். என்பொருளாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காணும். அது என்ன அப்படின்னு சொல்லி அது அந்த நுட்பமான பொருளை பெர்ட்ரண்ட் ரசல் வந்து புரிஞ்சு மக்களுக்கு சொல்றார். அதாவது ரிலேட்டிவிட்டியில வந்து என்ன சொல்லியிருக்கார், அதுக்கு வந்து ஒரு தனி புத்தகம் எழுதுனாங்க. இப்படி ஆஹ் உள்ள அறிவு அறிவுங்கிறது இப்படித்தான். சரி, இது அறிவை பற்றி சொல்லி அடுத்த அடுத்த குறள். அதுவரை நன்றி.